முருகா, இந்த காம்பவுண்ட் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
சார்
முருகா, எவனோ LICல பணம் போட வந்திருக்கான். கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஒரே அமுக்க அமுக்கிட்டு வந்துடுறேன். யார் நீ?
வணக்கம் சார்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். யார் நீ? LICல பணம் போட வந்தியா?
இல்ல.
வேற எதுக்கு வந்த?
வீடு வாடகைக்கு வேணும்.
வீடா? உன்னை நம்பி எப்படி கொடுக்கறது?
1ஆம் தேதி ஆனா கரெக்டா வாடகை கொடுத்துருவேன்.
நீ கொடுத்துருவ, மத்தவங்க எப்படா கொடுக்கறது? உன்ன மாதிரி நாய்ங்க எல்லாம் இருக்கிறதுனால தான் வீட்டுக்கார நாய்ங்களும் சேர்ந்து கெட்டு போயிருது. இங்க பாருடா, வீடு கொடுக்கறதுன்னா அதுக்குன்னு சில கண்டிஷன்கள் எல்லாம் இருக்கு.
என்ன?
நம்பர் 1 கண்டிஷன், வீடு பூரா நீ கறி பூசி வைக்கணும். நம்பர் 2, செவரு பூரா ஆணி அடிக்கணும். நம்பர் 3, கக்கூச கழுவவே கூடாது. நம்பர் 4, எச்சிய நடு வீட்டுக்குள்ளதான் துப்பணும். நம்பர் 5, வாடகைன்னு ஒண்ணு குடுக்கணுங்கிறத நீ மறந்துடணும். அதையும் மீறி வீட்டுக்காரன் கேட்டா வெட்டு குத்த அளவுக்கு நீயும் அவனும் கட்டி புடிச்சு உருளணும். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நீ ஓகே சொன்னா தான் உனக்கு வீடு. அண்டர்ஸ்டாண்ட்?
என்ன சார் எல்லாமே தலைகீழா இருக்கு?
தலை கீழாவும் இருக்கும், தலை மேலாவும் இருக்கும். இது என்னத்த கண்ட? அங்க வந்து பாரு அந்த காட்சிய. போடா, என்ஜாய்.
என்ன சார் இது? இந்த காம்பவுண்ட்ல ஒரு டிசிப்ளினா இல்லாம இருக்காங்க.
டேய், முதல்ல உன் தலை டிசிப்ளினா இருக்காடா? ஏடா சொட்ட, இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குதுடா. இந்த வீட்டுக்கார கிழவி அவ பேத்தி வெளியூர் கோர்ட்டுக்கு கேஸ் விஷயமா போயிருக்காங்க. வர்றதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும்.
ஓஹோ,
அந்த 2 நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், பொங்கல் எல்லாமே. பாத்தியா, காம்பவுண்டே குதூகலமா இருக்கு. உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
கோபால், என்ன பார்த்தா உனக்கு ஆன்டி மாதிரி தெரியுதே.
ஏயா, still your young my baby. By the by, உங்களுக்கு வந்த லெட்டர்.
மிஸ்டர் கோபால், அசடு வழியுது, தொடச்சுக்குங்க.
Thank you.
எச்சு குச்சுமி.
Yes.
அம்மா, இன்னைக்கு நான் தான் வாச தெளிச்சேன். கோலம் போறதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
பஞ்சு கிருஷ்ணா, நெஞ்ச நக்காதடா.
நீங்க வர்றதுக்கு 4 நாள் ஆகும்னு நான் தான் பால் காடை வாங்கி வச்சேம்மா.
ஏய் வடச்சட்டி, இது என்ன சத்திரமா சாவடியா படுக்கிறதுக்கு? போடா அந்த பக்கம். ஆண்டி, நீங்க இல்லாத 2 நாளும் இந்த காம்பவுண்டை என் கண்ட்ரோல்ல வச்சிட்டு நான் பட்ட பாடு. Oh my god. But one thing, ஒரு மிலிட்டரி கேப்டன் மாதிரி ஸ்ட்ரிக்டா வச்சிருந்தேன்.
ஆமாம்மா, இப்ப ரொம்ப சுத்தமா. அடுத்த தடவை வெளியூர் போகும்போது கண்ட்ரோல் என் கையில கொடுங்க.
ஆமா, இது மாநில சுயாட்சி, இவர் கையில தனியா எடுத்து குடுக்கறதுக்கு. படா. ஆண்டி, நீங்க 2 பேரும் டயர்டா வந்திருப்பீங்க, ரெஸ்ட் எடுத்துங்க. ரெஸ்ட்.
என்ன என்ன கலாட்டா?
அதை கேட்க நீ யாரு?
நியாயத்தை யார் வேணாலும் கேட்கலாம்.
இந்த சொத்த வெண்டைக்கா கிலோ 15 ரூபாய் நீ வாங்குவியா?
செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி மூஞ்சில பவுடர் இருக்கியே, பேரம் பேசியா வாங்கின? சந்தன பவுடர் வேணும்னு பந்தவா கேட்டிருப்பிய. மட்டமான நாத்தம் அடிக்கிற சென்ட் போட்டிருக்கே, ஒரிஜினலான்னு பார்த்தா வாங்கின. எவனா சிங்கப்பூர் சென்ட்னு டூப்ளிகேட் கொடுத்துருப்பான், ஈன்னு இழிச்சிட்டு வாங்கிருப்பிய. இதையெல்லாம் விட்டுருவீங்க. பாவம் தெருவுல கஷ்டப்பட்டு காய வைக்கிறவங்க கிட்ட பேரம் பேசுவீங்க.
ஓ,
கோபால்,
அவதான்ப்பா வீட்டுக்காரம்மா பேத்தி வந்த உடனே அவகிட்ட சண்டை ஆரம்பிச்சேப்பா.
இதை கொஞ்சம் பிடிங்க. Just a minute, don't feel.
இரு, என்ன பண்ண போற?
Wait and see ya.
C
ஹலோடா. யோ காய் வண்டி, என்ன கலாட்டா பண்றீங்க?
என்ன சார்? இல்ல சார்.
தெருவுக்குள்ள வந்து அப்பாவி பொண்ணுங்கள, ஐ மீன் மேடம் மாதிரி அழகான ஃபேமிலி கேர்ள்ஸ் ஏமாத்தி அழுகி போன காய்கறி அநியாய விலைக்கு விக்கிற நீ.
புத்திசாலி பையன்.
யோ எடியா வண்டியா, எடியானா? எடா போ போ போடா.
என்ன சார் உல்டாவா பேசுறீங்க?
சார் நான் சொல்றேன்
டே டே, ஒரு பெரிய மனுஷன் சொன்னா போடா.
சார், நான் சொல்றது கேளுங்க சார்.
நாட்டுல ரொம்ப பேசாதீங்கடா.
சார் என் பக்கம் நியாயம் இருக்கு சார்.
டேய் தெராசு அடிச்சு போடா, போடா போடா.
சார்
டேய் வாடா, வண்டி யாரும் கொப்பரா எடுத்துட்டு போவான்.
அது தானே வரும்.
இதுல மாயா பைசா தானே வர்றது. எடுத்து போடா, எடுத்து போ, போடுப்பா.
சரி
பாரு மேடம் பர்சனாலிட்டிக்கு நான் நீ பேசலாமாடா?
What a beautiful girl. Nonsense.
You don't feel. See my friend Balu, என்ன மாதிரியே educated man, degree holder. Come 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 come.
Hello hello.
ரெண்டு ஜென்டில்மேனை மதிக்காம போறா, ஃபியூச்சர்ல ரொம்ப ஃபீல் பண்ணுவா. பாலு நீங்க வாங்க போலாம்.
இது ஒரு நல்ல காம்பவுண்ட்.
எங்க போச்சு இந்த ஜாக்கெட்? பாட்டிமா, பாட்டிமா,
என்னம்மா?
என் சந்தன கலர் ஜாக்கெட்ட காணோம்.
அவசரப்படாம எல்லா இடத்துலயும் தேடி பாரு, அங்கதான் இருக்கும்.
கர்ச்சீஃப் எங்க வச்சேன்? Something wrong. Jacket இது பாருங்க கோபால், லேடிஸ் மேட்டர். இது எப்படிங்க வந்தது?
No no, I am gentleman. முதல்ல டிஸ்போஸ் பண்ணு. கோ கோ.
பல்கடிமா, பல்கடி. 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 ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. அப்படித்தான். ஜம்ப் பண்ணுமா, ஜம்ப் பண்ணு. ஐயா வராரு பார். சலாமை ஐயாவுக்கு, சலாமை சலாமை சலாம் சலாம். ஐயா வெயிட்டானா பாத்து ஏதாவது கொடுப்பாரு. வாய்.
பாக்கெட்ல பைசா எல்லாம் கேவலப்படுத்துறான் போல் இருக்கேன். சரி, இது ஆம்பளை குரங்கா பொம்பளை குரங்கா?
ஏன் சாமி இது பொம்பளை தான் சாமி.
பொம்பளை குரங்க போய் வித்தவுட் இருக்கே.
அது என்ன
வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, that is different matter. இது ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை.
ஐயோ வாங்கிக்க வாங்கிக்க ஐயோ வாங்கிக்க வாங்கிக்க.
I take it madam.
அக்காவோட ஜாக்கெட் எடுத்து குரங்கு கொடுத்துட்டான். இவனை சும்மா விடக்கூடாது.
சாமி ரொம்ப ஜோரா இருக்குது.
சும்மா சொல்லக்கூடாது, குரங்குக்குனே அளவெடுத்து தச்ச மாதிரி என்ன பொருத்தமா இருக்கு.
ஆமா சாமி,
ஒருவேளை இந்த ஜாக்கெட்டை இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது குரங்கு போட்டு இருந்திருக்குமோ?
ரொம்ப கரெக்டா சொல்லுங்க சாமி. ரொம்ப thanks சாமி. நான் வரட்டுமா? வா வாமா வாமா வா.
கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா குரங்கு டான்ஸ் பார்த்திருக்கலாம். அடடடா, என்னமா டான்ஸ் ஆடிச்சு. You see, அந்த சந்தன கலர் ஜாக்கெட் அந்த குரங்கோட நிறத்துக்கு என்ன பொருத்தமா இருந்தது தெரியுமா?
யோ, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஏன் ஜாக்கெட்டை எடுத்து அந்த குரங்குக்கு கொடுத்துட்டு ஏன் கிட்டயே பொருத்தமா இருக்குன்னு சொல்லுவேன். ஒண்ணு.
கொள்ளுங்க கொள்ளுங்க, டச் பண்ணுங்க. மிஸ் ஆயி போச்சே. இத பாருங்க, அப்பவே நினைச்சேன் அந்த ஜாக்கெட் ஒரு அழகான தேவதைக்கு தான் சொந்தமா இருக்கும்னு.
யோ, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். என்ன சொன்ன? குரங்குக்குன்னே அளவெடுத்து தச்ச மாதிரி இருக்கா?
இல்லைங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க.
என்ன விளையாட்டு?
I
என்ன Gopal?
Mister IA Gopal BA from LIC, you know.
you mister madam, இங்க நடந்த எந்த பிரச்சனைக்கும் சார் பொறுப்பல்ல. அந்த ஆப்போசிட்ல லாண்டரி வச்சிருக்கிற ஒரு பண்ணி, அதுதான் பொறுப்பு. ஒண்ணு அதை நீங்க சாவடிச்சு போட்டுருங்க, இல்ல நாங்க சாவடிச்சு போட்டுறோம். இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
கோபால், மிஸ்டர் கோபால்,
ஏமா ஒரு லைன் முழுசா பாட விட மாட்டீங்களா? என்ன?
உடம்புக்கு எப்படி இருக்கு?
I'm fine.
யோ, நான் ஒண்ணு கேக்கலையா? உன் ஃப்ரெண்ட் பாலு உடம்புக்கு எப்படி இருக்கு?
அவரு ஃபைன்.
ஆ, பாலுவ?
நீங்க யார கேட்டீங்க? பாலு. ஐயோ, அத நான் எப்படிமா சொல்லுவேன்? அவரே பேட் கண்டிஷனை தாண்டிட்டாரு. காட் கிரேஸ், தப்பிச்சுக்குவான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஐ ஃபீவர். அம்மா அம்மா அம்மான்ட்டே இருக்கா.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டே, அந்நாளில் இல்லாத பொன்னான எண்ணங்களே.
ஐயோ ஐயோ அடாடாடா, ஐயோ ஐயோ ஐயோ.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டே. ஏன் இப்படி பேரஞ்ச மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
அது வந்து
என்ன வந்து கம் ஆன் என்ஜாய்.
ஒரு கைதான் போ.
ஆஹா, என்ன சுகம். இந்த தாய்லாந்து நாட்டுல எல்லாம் பியூட்டி பார்லர்ல மசாஜ் பண்றதுக்கு சின்ன சின்ன அழகான பொண்ணுங்களை இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐயோ
அவங்களா ஒரு 50 அடி அப்படி தள்ளி நிக்கணும்.
ஆ
ஏய் திரும்ப சும்மா ராத்திரி சுமித்ரா வந்து அந்த எண்ணெயை எடுத்து என் உடம்பெல்லாம் தடவி சூடு கலப்ப தேய்ச்சி என்னன்னு சொல்றது. அப்படியே நான் நடிச்ச நடிப்புல மேடம் ஆடி போயிட்டாங்க.
ஓ
இதுக்காக நான் சாக்கடையில என்ன கூவத்திலே வேணாலும் குதிப்பேன்.
குதிங்கப்பா.
நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
யாரு ஐடியா? நானா? இல்ல, இதெல்லாம் பொய்யே.
Stop it.
ஏய், ஏண்டா லேட்டு?
சார் கழுதை கொஞ்சம் ஒத்துழைக்கிறேன் சார்.
இந்தா.
சார் கொஞ்சம் பார்த்து கொடுங்க சார்.
ஆ ஆ சரி,
ஒரு ரூபாய் நீங்களே வச்சுங்க சார். ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்களே வச்சுக்கிறீங்களே.
இந்தா நாயே.
What is the problem?
All problem தீர்த்து வைக்க போறீங்களா?
Yes.
யார் சார் வரு?
இவரை தெரியல? டேய், இவரை தெரியல?
தெரியலையே
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சீட்டு கீழே, கீழே போடா.
சார். என் கஸ்டமர் மேல கை வைக்காதீங்க.
சரி, கால் வைக்கிறேன். இவன் ஒரு கஸ்டமரா? இவனே சட்டை போட மாட்டான், இவன் கிட்ட செலவுக்கு போட போறான். இவன் ஒரு கஸ்டமர், இது ஒரு கன்சர்ன். போடா போடா நாயே.
இந்தாங்க.
நான் எடுத்த காரியம் ஜெயிக்கணும். காலையில டிஃபன் கிடைக்கும்.
கா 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 கா
ஆஹா, ஆண்டவனா பார்த்து ஓகே பண்ணிட்டான்.
கா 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 கா.
பீச் இட்லி. ஹலோ, கூப்பிட்டீங்களா?
நான் காக்காயை கூப்பிட்டேன்.
நீங்க என்ன காக்கா வராதுங்க.
நீ இருந்தா மட்டும் வந்துருமா?
நான் போயிடுறேங்க, நீங்க போங்க.
நான் போறது இருக்கட்டும். இன்னைக்கு தேதி 5, சாயங்காலத்துக்குள்ள வாடகை பணம் வரணும், ஞாபகம் இருக்கட்டும்.
வாடகை தானுங்க, கொடுத்துடுறேன். பெரிய பக்கிங்ஹாம் பேலஸ் வாடகை கேட்க வந்துட்டாளுங்க. வைக்கிறதா வைக்கிறாளுங்க, சட்னியோட வைக்க கூடாது. நீயா
மனுஷனா பிறந்துட்டு எனக்கு வச்சு இட்லி திங்கிறியே, இது உனக்கே நியாயமா?
என்ன திட்டுறியா? நான் ஒன்னும் அவ்வளவு இறக்கமில்லாதவன் இல்ல. 50-50. உனக்கு ஒரு இட்லி, எனக்கு ஒரு இட்லி. வரட்டுங்களா?
Thanks பா.
பாலு, பாலு, இங்க இட்லி வச்சிருக்குமே, எங்க?
அது காக்கா தின்றுச்சு.
காக்கா தின்றுச்சா? 10 வருஷமா இங்கேயே இருக்கிற, எனக்கு தெரியாத காக்காயா? Something wrong.
அட அதை விடுங்க, வீட்டுக்காரமா பேத்தி இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை தரணும்னு சொல்லிட்டு போச்சு.
வாடகை கொடுத்துருவோம், கொடுப்போம்.
என்ன கொடுக்க வேண்டாமா?
இல்ல வாடகையை நீங்க கொடுக்கறீங்க, இல்ல நான் கொடுக்கறேன், இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கறோம்.
என் பேங்க் இன்னும் ஹாஃப் அன் அவர் ஓபன் ஆயிடும். உங்களுது?
My bank is always open. வாங்க பேங்க் போலாம்.
வாயா
நான் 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 போலீஸ்னா?
வாயா வா வா.
நோ நான் கோச்சிக்காதீங்கண்ணா, ஒரு 100 ரூபாய் சில்லறை கொடுங்கண்ணா.
யோ, என்னையா? நான் யாரு? டிராபிக்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் ஏமாந்தா கூட டிராபிக் ஜாம் ஆயிரும்.
நான் மன்னிச்சுக்கங்கண்ணா, நான் ஊருக்கு புதுசுண்ணா, யாரும் தர மாட்டேங்கிறாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஐயோ, அந்த சைக்கிள் ஷாப்ல ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கானே, அவங்க வாங்கி போயா.
தேங்க்ஸ்ண்ணா.
பஞ்சு ரோட்டு நேரம் பிச்சை எடுக்க போலாம். ச்சே, சித்து,
ஒரு சைக்கிள் குடியா.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. உன்னை நம்பி எப்படியா சைக்கிள் தர்றது?
நீ கூட தான் எனக்கு யாருன்னு தெரியாது. நான் வந்து உங்கள்ட்ட சைக்கிள் கேட்கல, கொடுத்தாதான் என் பழக்கமாகும்.
எனக்கு பழக்கமெல்லாம் ஒண்ணு வேணாம் சாமி, நீ போ.
அந்த டிராபிக் போலீஸ் பொன்ராஜ் இருக்கிறாரு, அவர் என் மச்சான்.
அவரே சொல்ல சொல்லு, சைக்கிள் தர்றேன்.
எனக்கு மச்சான்.
என்னையா? ஏன் சார் குடுக்கலாமா?
யோ, அவனுக்கு கொடுத்து தொலையா.
Okay okay okay.
என்ன எடுத்துக்கிட்டுமா?
நீ வந்த நேரம் என் கடையில இருக்கிற எல்லா சைக்கிளும் வெளியே போயிருச்சு. நேத்தான் ஷோரூம்ல இருந்து புதுசா வாங்கிட்டு வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு போய் அசத்து.
வாடகை ஓகே.
போலீஸ்கார மச்சான் லூசா இருப்பான் போல.
சபா, இந்த டிராபிக் கண்ட்ரோல் பண்றதுக்கு பதிலா பேசாம பஸ் கண்ட்ரோலே பண்ணலாம். என்ன பஞ்சரா?
இல்ல சார், பெண்ட் எடுக்கிறேன்.
வீலுக்கு தானே?
ஆமா, வீட்டுல விசேஷமா? மச்சான் வந்திருந்தாரு.
எனக்கு மச்சானும் கிடையாது மாமனும் கிடையாதுடா.
விளையாடாது சார். சேஃப் சொட்டை போட்டவரு உங்க மச்சான் சொன்னாரு. நான் இங்க இருந்து சைக்கிள் கொடுக்கலாமான்னு உங்கள்கிட்ட கேட்டேன். நீ குடுன்னு சொன்னீங்க. என்னோட புது சைக்கிள் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேங்க. இந்நேரம் அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துப்பார் சார்.
டேய், நான் அவனுக்கு 100 ரூபாய் சில்லறை கொடுத்தேன் உன்னைய.
ஏன் சார், அவன் பக்கம் பணம் இருக்கு சார். என்னோட புது சைக்கிள் தூக்கிட்டு போயிட்டான் சார்.
போலீஸ்காரங்கிட்டயே கைவரிசையை காமிச்சிட்டான். என்னைக்கு அவன் ஒரு நாளைக்கு மாட்டுவான்.